Hello doctor YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் அஜய். தினசரி செய்யக்கூடிய கழிவு நீக்க முறைகளில் ரொம்ப எளிமையான முறை அப்படின்றது முதல் விஷயம் oil pulling. இந்த oil pulling அப்படின்றது செக்கு நல்லெண்ணெய் ஒரு 10 ml இதை எடுத்துக்கணும். இதை எடுத்துக்கிட்டு வாயில் நம்ம வச்சிருந்த நல்லா கார்கிள் பண்ணணும். இந்த கார்கிள் பண்ணும்போது முதல்ல என்ன நடக்கும் அப்படின்னா, முதலாவதாக நம்ம வாயில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள், தேவையற்ற நுண்கிருமிகள் எல்லாமே நீங்கிரும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடலில் இந்த வாய்க்கு பின்னாடி இருக்குது பாருங்க, இது எல்லாமே மியூக்கஸ் மெம்பரேன். இந்த மியூக்கஸ் மெம்பரேன் இந்த இடத்துல நம்ம எதை வச்சாலுமே உடனடியாக ரத்தத்தில் கரையும். இப்போ நம்ம ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, ஆஸ்பிரின் டேப்லெட்டு, அதை எங்கே வைக்கிறோம்? அதுக்கு தேவையான சிகிச்சை பண்ணுறதுக்கு நாக்கு கீழே வைப்போம், இந்த மியூக்கஸ் மெம்பரேனில் வைப்போம். வச்ச உடனே அது உடனே ரத்தத்தில் கலக்கும். அப்போ இந்த oil pulling நம்ம வாய்க்குள்ளே வச்சு நல்லா கார்கிள் பண்ணுறப்ப வெளியே மட்டும் இது வேலை செய்கிறது கிடையாது, இது உள்ளுக்குள்ளே போகும். இந்த மியூக்கஸ் மெம்பரேனில் இதில் வச்சு அந்த இடத்துல எல்லாமே படுறப்ப நம்ம ரத்தத்தில் இருக்கிற தேவையில்லாத நச்சுக்கள் எல்லாமே இந்த எண்ணெய்க்கு வரும். இந்த எண்ணெயில் இருக்கிற நல்ல பொருட்கள் எல்லாமே உடலுக்கு போகும். உடல் அல்கலின் தன்மையாக மாறும். நம்ம ரத்தம் அல்கலினைஸ் ஆகப்படும். இந்த அல்கலின் அப்படின்றது Nobel prize winning science Otto Warburg அப்படின்றவர் இந்த அல்கலினிட்டி பிரின்சிபல் எக்ஸ்பிளைன் பண்ணி நோபல் பரிசு வாங்கியிருக்கிறாரு. இந்த அல்கலினிட்டி பிரின்சிபல் உடலுக்கு பல ஆரோக்கியத்தை செய்யும். அப்போ இந்த அல்கலினிட்டியை கொடுக்கும். அதே போல் உடலில் தேவையில்லாத வெப்பத்தை நீங்கக்கூடிய முறை இது மாதிரி நம்ம கார்கிள் பண்ணிகிட்டே இருக்கணும், தொடர்ச்சியாக பண்ணணும். எவ்வளோ நேரம் அப்படின்னா 15 நிமிஷத்துலேருந்து மேக்சிமம் 20 நிமிஷம் அதுவரை நல்லா கார்கிள் பண்ணணும். பற்களுக்கு இடையில ஃபுல்லாக தொண்டை முழுக்க கார்கிள் பண்ணிகிட்டே இருக்கணும். செய்ய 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 ஒரு சிலருக்கு கபம் அதிகமாக இருந்தது, இந்த மியூக்கஸ் அதிகமாக இருந்தது, தொண்டையில் சளி இருந்தது அப்படின்னா அந்த சளி எல்லாமே மேலே வரும். மேலே வரப்ப அது திரும்பி முழுங்கிடக்கூடாது, அதை வெளியே எடுத்துடணும். வெளியே எடுத்து தொடர்ச்சியாக கார்கிள் பண்ணி அதுக்கப்புறமா அதை துப்பிடணும். முதல் முதல்ல உடலில் அதிகமாக கழிவுகள் இருக்குது அப்படின்றப்ப துப்புறப்ப அதோடைய கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தொடர்ச்சியாக செய்ய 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 உடல் ஆரோக்கியமாக இருக்கிறப்ப அதுக்கடுத்து துப்புனீங்க அப்படின்னா எண்ணெய் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வெளியே வரும். அப்போ இதுலேருந்து உடல் எப்படி இருக்குது அப்படின்ற தன்மையும் நம்ம பார்த்துக்கலாம். இந்த oil pulling பண்ணுறப்ப கண்டிப்பாக கவனமாக வெளியே ஒரு செடியிலையோ இல்லை ஒரு புறா ஏதாவது உணவு எடுத்துக்குது அப்படின்னா அந்த இடத்துல எல்லாமே நம்ம துப்பிடக்கூடாது. அதெல்லாம் சாப்பிட்டுச்சு அப்படின்னா அந்த பறவை இறந்துரும். அங்கே இருக்கிற நுண்ணுயிர்கள், அங்கே இருக்கிற நல்ல உயிர்கள் எல்லாமே இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த oil pulling சிங்கில் துப்பிடுங்க. அது கண்டிப்பாக டிஸ்போஸ் பண்ணுறப்ப கரெக்டாக டிஸ்போஸ் பண்ணிக்கோங்க. இந்த oil pulling இது முதல்ல செய்கிறப்ப முகத்துல தான் சேஞ்சு தெரியும்.
செஞ்ச உடனே முகத்தில் சேஞ்சு தெரிகிறது இந்த கழிவு நீக்க முறை. முகத்தில் இருக்கிற பரு நீங்கிரும், முகத்துடைய கலர் எல்லாமே மாறும். நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ளேயும் நடக்கும், வெளியே பார்க்குறப்பையும் நடக்கும். தினசரி செய்யக்கூடிய கழிவு நீக்க முறையில் எளிமையான முறை, அதே மாதிரி முக்கியமான முறை இந்த முறை. தொடர்ச்சியாக பார்க்கலாம். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.